தமிழ்நாட்டிலேயே லீடிங் ஃபுட் இண்டஸ்ட்ரியான A to B, அதாவது Adyar Ananda Bhavan, அடுத்த அஞ்சு வருஷத்துல ஐநூறு பிரான்ச்சஸ் ஓபன் பண்ண பெரிய பிளான் வச்சிருக்காங்க. இந்த பிரம்மாண்ட எக்ஸ்பான்ஷனுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுனால பிரைவேட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் கிட்ட இருந்து ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு கோடி வரை தேவை இருக்கிறதுனால முதலீட்டு சந்தையில கால் வச்சிருக்காங்க Adyar Ananda Bhavan. A to B run பண்ணிட்டு இருக்கிற திருப்பதி ராஜா அவர்களுடைய குடும்பம் தங்களுடைய முப்பத்தஞ்சு சதவிகிதம் ஷேர்களை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. திரு கே எஸ் திருப்பதி ராஜாவோட மகன்களான திரு கே டி ஸ்ரீனிவாச ராஜா மற்றும் திரு கே டி வெங்கடேசன் அவர்கள் தான் இப்போ ஏ டு பியோட நிர்வாகத்துல இருக்காங்க. விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ராஜபாளையத்துல குரு ஸ்வீட்ஸ்னு அறுபதுகள்ல ஆரம்பிக்கப்பட்ட சின்ன கடை தான் ஏ டு பியோட ஆரம்ப புள்ளி. எழுபத்தி எட்டுல பெங்களூர்ல ஸ்ரீனிவாசா ஸ்வீட்ஸ்னும், எழுபத்தி ஒன்பதுல சென்னை வண்ணாரப்பேட்டையில ஸ்ரீ ஆனந்த பவன்னும் சின்ன சின்ன ஸ்வீட்ஸ் கடைகள் ஆரம்பிக்கிறாங்க. அடையார்ல செகண்ட் பிரான்ச் ஓபன் பண்றப்பதான் அடையார் ஆனந்த பவன் பேர் வைக்கிறாங்க. இந்த பேர் ராசியானதுனால எல்லா கடைக்கும் இந்த பேரே வைக்கிறாங்க. ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸா இருந்த இண்டஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஹோட்டலா வளர்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி நாப்பத்தஞ்சுக்கு மேல ஏ டு பி அவுட்லெட்ஸ் இருக்கு. பதினாலாயிரம் பேருக்கு மேல வேலை பாக்குறாங்க. இவங்க மேனுஃபேக்சர் பண்ற பாக்கெட் ஸ்நாக்ஸ் மட்டுமே நூத்தி ஐம்பது கோடி வருமானம் வரக்கூடிய பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரியா வளர்ந்திருக்காங்க அடையார் ஆனந்த பவன்.